திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஒன்றியம் சாமளாபுரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட அய்யம்பாளையத்தில் துணை சுகாதார நிலையம் துவங்கப்பட்டது. 20,000த்திற்கு மேற்பட்ட பொதுமக்கள் பயனடைய உள்ள துணை சுகாதார நிலையம் குறித்து சாமளாபுரம் பேரூராட்சித் தலைவர் விநாயகா பழனிச்சாமி கூறுகையில், இது பொதுமக்களின் நீண்டகால கோரிக்கை. இப்போது நிறைவேற்றப்பட்டதை குறித்து மகிழ்ச்சி அடைவதாக கூறினார்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் சாமளாபுரம் பேரூராட்சியில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய அனைத்து மக்களையும் மக்களிடத்திலே சென்று மருத்துவம் பார்க்க வேண்டும், மக்களுக்கான சேவைகளை சிறப்பாக மருத்துவத்துறை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான பெரிய நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய மருத்துவத்துறை, அதேபோல் எங்களுடைய துறை சார்ந்த அமைச்சர் ஐயா சுப்பிரமணிய ஐயா அவர்களும் அதே மாதிரி தான் மக்களை தேடி மருத்துவம் என்பது முக்கியமாக அனைத்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் சிறப்பாக சென்றடைய வேண்டும் என்கின்ற உன்னத நோக்கத்தோடு சாமளாபுரம் பேரூராட்சியிலே பள்ளபாளையத்திலே வந்து ஏற்கனவே கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு சிறப்பான முறையிலே ஒரு மருத்துவமனை நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தோம். அதற்கிடையில் பார்த்தீங்கன்னு சொன்னிங்கன்னா சாமளாபுரம் பேரூராட்சி இன்னொரு பகுதிக்கு ஒரு மருத்துவமனை தேவைப்பட்டது. அந்த அடிப்படையிலே வந்து எங்களுடைய துறை சார்ந்த மாவட்ட அமைச்சர் மாண்புமிகு சாமிநாதன் ஐயா அவர்களுடைய அறிவுறுத்தலின்படியும், அதேபோல மருத்துவ அமைச்சர் மாண்புமிகு மா சுப்பிரமணியம் ஐயா அவர்களுடைய அறிவுறுத்தலின்படியும், எங்களுடைய Kovai மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி ஐயா அவர்களுடைய அறிவுறுத்தலின்படியும், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவுப்படி எங்களுக்கு வந்து இடம் நிலம் எல்லாம் ஒதுக்கி கொடுத்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிப்பாளையத்தை சேர்ந்த வள்ளலார் ட்ரஸ்ட் மூலியமாக எங்களுக்கு இலவசமாக ஒரு 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலே ஒரு மருத்துவமனை சிறப்பாக இங்கு நாங்கள் கட்டியிருக்கின்றோம். அந்த மருத்துவமனை இன்று வந்து துவங்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனை பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஏறத்தாழ சாமளாபுரம் பேரூராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களிலும் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்குது. அதே போல் வட மாநிலத்தை சார்ந்தவர்களும் அந்நிய மாநிலத்தை சார்ந்தவர்களும் வெளியிலிருந்து வரக்கூடிய அடுத்த மாவட்டத்தை சார்ந்தவர்களும் இங்கே வந்து விசைத்தறி பஞ்சாலைகள் நிறையா இருக்கக்கூடிய நிறைந்த பகுதி. வெளியூர்லேருந்து வந்து இருக்கக்கூடியவங்க தான் நிறையா இருக்கிறாங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு எல்லாமே வந்து மருத்துவம் பார்ப்பதற்கு தான் இந்த ஹாஸ்பிட்டல் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. அந்த வகையில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பஸ்ஸில் ஏறி போய் வந்து சிரமப்படுறாங்கிறதுக்காகத்தான் எங்களுடைய மாண்புமிகு பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களிடத்திலும், அதே போல் திருப்பூர் மாவட்ட அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் ஐயா அவர்களிடத்திலும் வந்து நாங்கள் கோரிக்கையாக வைத்திருந்தோம். அந்த கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றி எங்களுக்கு அரசு அரசு இடத்திலிருந்து வந்து எங்களுக்கு இடத்தை சீக்கிரமாக ஒதுக்கி கொடுத்தார்கள். நாங்கள் அதே மாதிரி அந்த வள்ளலார் ஸ்கூல் வள்ளலாரினுடைய ட்ரஸ்ட்டு மூலியமாக ஒரு ஸ்பான்சர் 30 லட்சத்தை பிடிச்சி இன்றைக்கி வந்து தமிழக அரசிடம் இந்த பில்டிங் ஒப்படைச்சிட்டோம். இனி வந்து இன்னையிலேருந்து மருத்துவம் வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கான சேவைகள் சிறப்பாக நடைபெறும் என்பதை சாமளாபுரம் பேரூராட்சியினுடைய தலைவர் என்கிற முறையில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு 25,000 பேர் இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்நிய மாநிலத்தை சேர்ந்தவர்கள், வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 7-8,000 பேர் இருப்பாங்க. அதர் மாவட்டம், அடுத்த மாவட்டத்திலேருந்து இங்கே பஞ்சாலைக்கும் விசைத்தறி தொழிலுக்கு நாடி வந்திருக்கக்கூடியவங்க ஏறத்தாழ ஒரு 5,000 to 7,000 பேர் இருப்பாங்க. மொத்தம் ஒரு 12,000 பேர் வந்து வெளியிலேருந்து வந்தவங்களுக்கான ரொம்ப உதவியாக இருக்குங்கிறது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க ஒரு 15,000 பேர் கண்டிப்பாக பயன்பெறுவார்கள்.
இப்போ காலை உணவு திட்டம் விரிவாக்கம் பண்ணி நகர்ப்புறத்துக்கு வந்திருக்கு. அதுபோக மருத்துவம் வந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு கியூபாவை நோக்கி நகர்கிறதா?
மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய கோரிக்கையை வந்து மக்களை தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம். இப்போ எங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய உத்தரவே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, கிராமப்புற பஞ்சாயத்தில் எல்லாமே தலைவர்கள் கவுன்சிலர் கூடிய எங்களுடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்களுடைய அறிவுரை என்னவென்று சொன்னால், நீங்கள் எல்லாம் சென்று வார்டில் உங்களுடைய பேரூராட்சிக்குள்ளே, மாநகராட்சிக்குள்ளே, நகராட்சிக்குள்ளே மக்களிடத்திலே நேரடியாக சென்று அவர்களை குறைகளை கேட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த இதுகளை செஞ்சு கொடுக்கணுங்கிறத மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும், அதே போல் எங்களுடைய துறை சார்ந்த அமைச்சர், அன்பாக செல்லமாக சொல்லக்கூடிய எங்களுடைய அமைச்சர் சார்ந்த அமைச்சர் வந்து KN Nehru அண்ணனுடைய அறிவுறுத்தல் அதே மாதிரி தான்.
கே. நேரு அவர்கள்.
KN நேருன்னு சொல்லுவாங்கன்னா மக்களை தேடி அந்த வார்டுக்குள்ளே பஞ்சாயத்துக்குள்ளே சிறப்பாக போய் பார்த்து நீங்கள் செய்யணுங்கிறத அந்த அடிப்படையில் தான் என்னுடைய பணிகளும் இருக்குது. வந்து மக்கள் தேடி வரக்கூடாது, மக்களை தேடி நாம் சென்று அந்த பணிகளை செய்ய வேணுங்கிறதான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய வழிகாட்டின்படி நாங்கள் அனைத்து பகுதிகளிலும் சென்று அந்த வேலைகளை செஞ்சிட்ருக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் இப்போ கேட்டீங்க, காலை உணவு திட்டம் என்பது ஏற்கனவே காலை உணவு சிற்றார்களுக்கு சீரர்களுக்கு 17,50,000 பேருக்கு வந்து நடைமுறையில் வந்து இருந்துச்சு. போன வாரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு 3 லட்சத்தி சில்லற பேர், 3,50,000 பேர், ஏறத்தாழ இப்போ 20 லட்சம் பேர், 3 லட்சம் அதில் ஒரு 17 போட்டோம்னா ஒரு 20 லட்சத்தி சில்லற பேருக்கு வந்து இன்றைக்கி சிறப்பான முறையிலே காலை உணவு திட்டம் உலகத்திலேயே இல்லாத திட்டம், இந்தியாவிலே இல்லாத ஒரு முதல் திட்டத்தை வந்து மாண்புமிகு தாயுள்ளம் கொண்ட மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சிறப்பான முறையிலே நடைபெற்று இருக்கிறது. எங்கள் பகுதியில் அனைத்து பள்ளிகளிலுமே வந்து சிறப்பான முறையிலே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.